தொடர்ச்சியான ஒரு விழாக்கு நடப்பது முப்பரும் விழா என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வருடா வருடம் திருவிழா மாதம் என்பது செப்டம்பர் மாதம்தான் அந்த மாதம் மூன்று நாள் பெரியாரின் பிறந்த நாள் அண்ணாவின் பிறந்த நாள் திராவிட முன்னேற்றக் கழகம் துவங்கப்பட்ட நாள் மூன்றையும் இணைத்து முப்பரும் விழாவாக உலகம் முழுவதும் இருக்கிற திமுக அமைப்புகள் இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றன இந்த விழாவை வந்து தன் வீட்டு விழாவைப் போல் ஓடி ஓடி ஒவ்வொருவரும் நிகழ்த்துவதற்கான காரணம் இது இந்த இயக்கத்திற்கு நாம் செலுத்துகிற நன்றி என்று இந்த கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டரப்பால்தான் தமிழன் நான் வந்து ஏழு மணிக்கு நான் வர்றேன்னு சொன்னேன் ஆறு ஐம்பத்தெட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டேன் எனக்கு அண்ணே எங்கன்னா இருக்கீங்க அப்படின்னு நான் ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி எப்படி வந்து விவேகாவுக்கு வந்து கூகுள் மாற்றி காமிச்சோ வழி அதை போலவே நான் அந்த பாலத்தில் ஏறி ரைட் இருக்குன்னு நினச்சி வந்துட்டேன் வந்தால் ரைட் இல்லை யூட்டன் பண்ண முடியல அப்புறம் நான் போய் சுற்றி ஊற்றி வந்தோன்னு எனக்கு ஒரே பதட்டம் என்னென்னா எங்கள் விவேகா நமக்கு முன்னாடி வந்துடுவாரோன்னு ஏன்னா விவேகா தான் எப்போவுமே எல்லா கூட்டத்துக்கும் கடைசியில் வருவார் இன்றைக்கி ஒரு கலைமாமணி வேறையா அதனால முன்னாடி நல்ல வேளை வந்து பார்த்து விவேகா வரல அந்த பிரசன்னா அவர்கள் வந்து என்னை வரவேற்று தமிழன் பிரசன்னா கூட்டிக்கணும் வந்துச்சுன்னா அண்ணன் செயர்பாபு அண்ணன் பேசும்போது இந்த மாதிரி எல்லோரையும் பாராட்டி சொல்லும் பொழுது செயற்பாபு நான் உனக்கு கவனித்தேன் நீங்கள் எவ்வளோ பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல இந்த அழைப்புதலில் ஒரு பேர் இருக்குல்ல பின்னாடி இவ்வளோ பேர் பேர் இது யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு வேலை செய்தார்கள் இவ்வளோ பேர் பேரையும் ஒருத்தர் அழைப்புதலை பார்க்காம நேரடியாக கூட்டத்தை பார்த்து பேச முடியும் அப்படின்னா இது வந்து ஒரு ஒரு எவ்வளவு தூரம் இந்த பகுதி திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களோடு திரு சேகர்பாபு அவர்கள் இணக்கமாக இருந்திருந்தால் இப்படி எல்லார் பேரையும் வந்து சொல்ல முடியும் நான் ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு அதை அப்படி பேசிட்டே வரும்பொழுது தமிழன் பிரசன்னாவுக்கும் பாராட்டி சொல்றாரு தமிழன் பிரசன்னா அதை கேட்கறதுக்கு இங்க இல்ல எங்கன்னு கேட்டா இல்ல அவர் வேகாவ கூப்பிட கீழே போயிட்டார் அப்படின்னா அந்த நிகழ்ச்சியை தன் நிகழ்ச்சி போல நினைத்துக் கொண்டு வேலை செய்வது என்பது திரு சேர்பாபு அவர்களுக்கு செய்கின்ற வேலை இல்லை அது இயக்கத்துக்கு செய்யற வேலை இந்த முப்பரும் விழாவுக்கு செய்யற வேலை நினைத்ததுனாலதான் அவ்வளவு துடிப்போட வேலை செய்ய முடியும் உலகத்தில் எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றன சகோதரி கவிதா அவர்கள் சொன்னது போல ஒரு கட்சி துவங்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை அதே சின்னம் அதே பெயர் அதே கொள்கைகளோடு இருந்து பயணித்து கொண்டிருக்கிற ஒரே ஒரு கட்சி எதுனா உலகத்திலையே திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் திராவிடர் கழகம் ஒன்று இருக்குது அது தேர்தல் அரசே வரல வச்சுக்கோங்களேன் அப்போ இன்றைக்கு போல் இருக்கிற ஒரு கட்சி இந்த கட்சி ஆரோக்கியப்பட்ட கட்சியா இதற்கு முன்னாடி ஒரு கட்சி இருந்திருக்கும்ல எல்லா கட்சியும் ஏதோ ஒரு கட்சியிலிருந்து உடைந்து தனக்கு ஒரு தனி பாதையும் தனக்கு ஒரு தனி கொள்கையும் கொண்டு உருவாகிய கட்சி தான் ஒரு கட்சி உடஞ்சி வெளியே வந்தோன்னு என்ன செய்வார் முதல்ல அந்த தலைவர் உடச்சிட்டு வெளியே வந்தோன்னு எந்த கட்சியிலேருந்து வந்தாரோ அந்த கட்சியை குறை சொல்லுவார் எந்த கட்சியிலேருந்து வந்தாரோ அதுக்கு பாரதலாக ஒரு கொள்கை சொல்லுவார் எந்த கட்சியிலேருந்து வந்தாரோ அந்த கட்சியை பற்றி ஒரு புகார் சொல்லுவார் உலகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் திராவிடர் கழக உடச்சிட்டு வெளியே வந்து எந்த கட்சியிலேருந்து வந்தோமோ அந்த கட்சியை குறை சொல்லாமல் எந்த கட்சியிலேருந்து வந்தோமோ அந்த கட்சியினுடைய தலைவரையே தன் கட்சிக்கு தலைவராக சொல்லி எனக்கெல்லாம் படிக்கும்போது ஆச்சரியமாக இருக்கும் என்ன அப்படின்னா தீக்காவில் பெரியார் இருந்தார் தலைவராக அவர் கூடவே இருந்த அண்ணா தீக்காவை விட்டு வெளியே வந்து திமுக ஆரம்பிச்சிட்டாரு ஆரம்பித்தவர் ஏதாவது குறை சொல்லணும்ல பெரியார பெரியாரை குறை சொல்லவே இல்லை வேற புது கொள்கை சொல்லணும்ல புது கொள்கை சொல்லலை இது இரட்டை குழு துப்பாக்கி தீக்காவும் திமுகவும் ஒரே மாதிரி வேலை செய்யுங்கிறார் சரி வெளியே வந்தாச்சு அவரை குறை சொல்லலை ஒரே கொள்கை அப்படின்னா தலைவராக ஒருத்தர் இருக்கணும் இல்ல இல்ல தலைவர் எனக்கு எப்பொழுதுமே பெரியார் தான் கண்டதும் பெரியாரே கொண்டதும் அப்படி கிடையாது ஒரு கேள்வி வரணும் முப்பெரு விழா கொண்டாடுறோம் விழா எதுக்குன்னா பெரியார் பெரியாரோடு முரண்பட்ட அண்ணா அண்ணா ஆரம்பித்த ஒரு கட்சி இது மூணை ஒன்று சேர்த்து கொண்டாடுறோம் இது வந்து வரலாறு மிகப்பெரிய சுவாரஸ்யம் என்பது என்ன அப்படின்னா எந்த பெரியாரோடு அண்ணா முரண்பட்டாரோ அந்த பெரியாரோடு எந்த போராட்டத்திலும் அண்ணா முரண்படவே இல்லை ஒரு கட்சி போராட்டம் இருந்துச்சு நம்ம போராட்டம் இருக்கிறோம் திமுக போராட்டம் இருக்கிறோம் அது ரொம்ப நியாயமான போராட்டமாக இருக்கும் ஆனால் நம்மளை எதிர்க்கிறவன் என்ன செய்வான் அந்த போராட்டத்துக்கு வரமாட்டான் அவன் இந்த போராட்டத்துக்கு கூட வருவானா வரமாட்டான் கட்சத்தீவை மீட்கணும்னு நம்ம போராடுறோம் நம்ம கூட வருவானா வரமாட்டான் அதுபோல் ஒரு அவதூறு சொல்லுவான் ஏ நீங்கள் தான் கொடுத்திக்கம்மா எங்கடா கொடுத்தான் காட்டுறா வரலாறுன்னா காட்ட மாட்டான் ஒரு டேட்டாவும் இருக்காது வாட்ஸ்அப் ஃபார்வர்டே சொல்லுவான் நம்ம கூட வர வரமாட்டோம் அது மக்களுக்கு நலன் அதை திமுக செய்கிறது உடன் வந்து நிற்பவும் நிற்பானா நிற்க மாட்டான் ஏன்னால் திமுக பேர் வாங்கியிருப்பான் ஆனால் அண்ணா அவர்கள் திராவிடர் கழகத்தை தலைவராக இருக்கிற பெரியார் என்னவெல்லாம் போராட்டம் ஆரம்பிச்சாரோ அந்த போராட்டத்துக்கு பூரா அண்ணா கூட போய் நின்னார் பெரியார் சொல்வதை நாங்கள் ஆதரிக்கிறோம் குலக்கல்வி திட்டத்தை எதிர்க்கிறார் பெரியார் குலக்கல்வி திட்டத்தை பெரியாரை விடவும் தீவிரமாக எதிர்க்கிறார் அண்ணா ரெண்டு பேரும் சந்திச்சிக்கவே இல்லை வெளியே வந்தாச்சு பெரியார் திட்டுற திட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்லை அந்த திட்டு திட்டுறாரு திராவிட முன்னேற்ற கழகத்து தம்பிகளை அண்ணாவை அவ்வளோ பேரையும் பெரியார் எல்லாத்தையும் எதை செஞ்சாலும் எக்ஸ்ட்ரீம் தான் செய்வார் எதுவுமே நிதானமே இருக்காது எதிர்க்கிறேன் முடிவுனார்னா முழு எதிர்ப்பு தான் ஆதரிக்கிறேன் முடிவுனார்னா முழு தான் ஏன்னா பெரியார் முதல்ல இருந்தது வந்து காங்கிரஸ் கட்சியில் காங்கிரஸ் கட்சியில் வந்து கல் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி காந்தி சொல்லி கள்ளுக்கடை மறியல் போராட்டம் அறிவிச்சா போய் கள்ளுக்கடை மறியல் தானே அறிவிக்கணும் அதுக்குதானே போராடணும் பெரியார் ஒருத்தர் தான் இந்தியாவிலேயே காந்தியின் தொண்டர்களில் தான் சொந்தமாக வச்சுருந்த ஐயாயிரம் தென்னை மரத்தை வெட்டினா ஒரே ஒரு ஆள் பெரியார் மட்டும்தான் வெட்டினார் ஏன்னா தென்னை மரம் இருந்தால் கல் இறக்குவ அதனால வேண்டாம் அவர் மரம் பெரிய காந்தி பெரியாரை பார்த்து பயந்த அந்த இடம் தான் என்னடா ஒருத்தன் கல்லுக்கடை மறியல் அறிவித்தோம்னா போய் சொந்த மரத்தை வெட்டுவான் ஒருத்தன் இவ்வளோ தீவிரமாக இருக்கானே அவனை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கப்பான்னு காந்தி சொல்ல ஆரம்பிச்சது பெரியார் அந்த இடத்துல தான் அப்படி எல்லாத்துலேயும் தீவிரமாக இருந்தார் அப்படி தீவிரமாக திமுகவை திட்டினார் அவர் ஆனால் அது எதை பற்றி மனதில் வைத்துக் கொள்ளாமல் அதே போராட்டம் அந்த தலைவருடன் சேர்ந்து அதே ஜெயிலுக்கு போகிறார் ஒரு சிறைச்சாலையில் பிரிந்த ரெண்டு பேர் அண்ணாவும் பெரியாரும் ஒரே சிறைச்சாலைக்குள்ளே இருக்காங்க ரெண்டு பேர் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கல பெரியார் வெளியே உலாவ வரும் பொழுது அண்ணா சிறைச்சாலையை விட்டு அறையை விட்டு வெளியே வர மாட்டார் ஏன்னா பெரியார் இருக்கார் அவர் தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு எப்போ பெரியார் வெளியே இல்லையோ அப்போ தான் அண்ணா வெளியே வந்து உலாவுவார் இது பெரியாருக்கு தெரிய வருது ரொம்ப திருப்பி விட்டு போவீங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவருக்கு பார்க்க நிறைய பேர் வருவாங்கல்ல பழம் பிஸ்கெட்லாம் கொண்டு கொடுப்பாங்க அதில் ஒரு ஆறு பிஸ்கெட்டை அண்ணா துறையிட்ட கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்து அனுப்புகிறார் அவருடைய சே சிறைச்சாலைக்கு அண்ணா வந்து அதை வந்து வெங்கடா கோயில் பிரசாதத்தை ஒருத்தர் எவ்வளவு பணியோடு வாங்குவோன்னா அவ்வளவு பணிவோட ஐயாவாக கொடுத்தாரு ஐயாவாக கொடுத்தாருன்னு வாங்கிக்கிறாரு ஒருத்தர் வாங்கின நம்ம திருப்பி கொடுக்கணும்ல ஒரு பொருளை வாங்கின நம்ம திருப்பி கொடுக்கணும் அதான் பதிலுக்கு அன்பு செலுத்துறது எப்படி திருப்பி கொடுத்தாரு அண்ணா அப்படின்னா அறுபத்தேழு ஆட்சிக்கு வந்த பிறகு பெரியாருடைய கனவான சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கி அந்த பிஸ்கெட்டை தங்க பிஸ்கெட்டாக்கி திருப்பி கொடுத்தாரு ஐயா நீங்கள் ஒரு கனவு கண்டிங்க அந்த கனவு எப்போ நிலைக்கும் சட்டமானால் நிலைக்கும் சட்டமாகல நிலைக்காது பெரியார் என்ற சிந்தனாவாதி இத்தனை ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டில் நிலைத்திருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா பெரியாரின் தம்பிகள் எல்லோரும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததால் அவருடைய கனவுகளை எல்லாம் நனவாக்க முடிந்தது அதற்கு முழு முதல் காரணமாக அண்ணா அவர்கள் இருந்தார் அண்ணாவின் தொடர்ச்சியாக கலைஞர் இருந்தார் தொடர்ச்சியாக இன்று நம்முடைய அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் எதிரிக்கெல்லாம் குழப்பம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் டேஞ்சரஸ் நினைச்சா அவங்க அடுத்தால ரெடி பண்ணி வச்சிருக்காங்க அவர் மோர் டேஞ்சரஸ் போல இருக்கே நினைக்கிறதா இன்னைக்கு இருக்கிற குழப்பம் இல்லையா எனக்கு வந்து எப்பொழுதுமே கலைஞரின் பேச்சால் ஈர்க்கப்பட்டு தான் நான் தாவிட முன்னேற்ற கழகத்தை கணிச்சிடுவேன் எனக்கு அந்த கலைஞரை போல இன்னைக்கு வந்து நம்முடைய சின்னவர் துறை முதல்வர் உதவிநிதி பேசும் பொழுதெல்லாம் கக்க கேக்க கன்னு மனசுக்குள்ளே சிரித்துக்க வந்தான்டா ஒருத்தன் அப்படின்னு ஏன்னா முதல்வர் அவர்களின் கை நடுகிறதை பார்த்தியா அப்படி நடப்பாட்டி பழனிசாமி சொன்னோம்னு மருதர் எங்கேயா பேசான்னு பற்றி ஒருத அடுத்த நாளை போய் கை நடுக்கிறதெல்லாம் இருக்கட்டும் யாருக்கு முட்டி தெரிஞ்சிருக்கணும்னு பார்ப்போம்மா கீழே விழுந்து விழுந்துன்னு ஆரஞ்சு இருக்குல்ல ஏன்னா அந்தந்த கோயிலுக்கு அந்தந்த பூசாரி வச்சா தான் சாமி சொல்றதை கேட்கறது என்னை விட சேர்வாக நல்லது தெரியும் அது அவன் தான் புரியல அவனுக்கு அந்த லாங்குவேஜ் தான் புரியுது அப்படிமா அவர் அந்த லாங்குவேஜ்ல பதில் சொல்லணும் எப்பொழுதும் நாம் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை எதிரிகளே தீர்மானிக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய சின்ன நம்பர் வேணாம் இந்த தொடர்ச்சி இருப்பது அவருடைய அவர்கள் குழப்பம் தருது அண்ணாவை பற்றி என்ன முன்னாடி பேசியவர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க அண்ணா அவர்கள் வந்து என்னென்னா அரசியல் கட்சிகளில் பொதுவாக தனக்கு அடுத்து வருபவர்களை மேலெழுந்து வரவிட மாட்டார்கள் அதை முத முதல்ல அண்ணா தான் வந்து எனக்கு தெரிஞ்சு உலக அரசியலில் உடைக்கிறாரு எந்த இடத்துக்கு போனாலும் தம்பி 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 தம்பின்னு தம்பிகளை மேடையில் ஏற்றி ஏற்றி நிப்பாட்டி இங்கே ஒரு ஆள் இருக்கான் பாருன்னு காமிச்சது தான் முத முதல்ல தூங்குறாரு நீங்கள் நினச்சி பாருங்கள் கலைஞர் அவர்கள் வந்து மொழி போராட்டத்தில் சிறையில் இருக்காரு மேடையில் வச்சு சொல்கிறாரு எனக்கு யாத்திரை தலம் புனித யாத்திரை தலம் என்பது எதுனா தனிமை சிறையில் கருணாநிதி இருக்கும் இடம்தான் எனக்கு புனித யாத்திரை தலம்னு ஒருத்தர் சொல்றது இருக்குல்ல மயிலாடுதுறையில் ஒரு கூட்டம் நடக்குது மயிலாடுதுறை கூட்டத்தில் அண்ணா அவசரமாக போக வேண்டியது இருக்குது பாதி கூட்டத்தில் பாதி கூட்டத்தில் போகும் பொழுது திராவிடர் முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றின் முதல் பாதியை நான் எழுதிவிட்டேன் மறுபாதியை தம்பி கருணாநிதி எழுதுவார் நான் விடைபெறுகிறேன் சொல்லி போனது இன்னைக்கு வரை வரலாற்று வாசகமாக இருப்பதற்கான காரணம் அண்ணா உறுதியாக தன்னுடைய அறிவின் மேல் பெரிய நம்பிக்கை தன்னுடைய அன்பின் மேல் நம்பிக்கை இருந்துச்சு அதனால தம்பிகளை போற்றி வளர்ப்பதில் அவருக்கு ஒரு குழப்பமும் இல்லை அந்த குழப்பம் இல்லாமல் இருந்ததுனால தான் கலைஞர் இத்தனை பேரை இந்த இயக்கத்தை இவ்வளவு சிறப்பாக ஐம்பதாண்டு காலம் தலைவராக இருந்து ஒரு இயக்கத்தை நடத்த கலைஞர் கற்றுக்கொண்டது என்பது அண்ணாவிடம் கலைஞரை இருந்து பார்த்ததுனால தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கும் எந்த மேடைக்கு ஏறினாலும் அந்த நிகழ்ச்சி நடத்துபவர்களை அவ்வளவு கொண்டாடுவது இன்றைக்கும் சேகர்பாபு என்னை பெற்ற சிறந்த பாராட்டு என்பது முதல்வர்கள் சொன்ன செயல்பாபு தான் அவர் சேகர்பாபு பாபு இல்லைன்னு தான் சிறந்த பாராட்டு இருக்குது எப்படி ஒரு அப்படி ஒருத்தர் பாராட்ட மனம் வரும் ஏன்னா அவரை பாராட்டணும் அவர் அந்த வேலை செய்கிறாரு அதன் தொடர்ச்சியாகத்தான் திரு சேகர்பாபு அவர்கள் இங்கே பேசும் பொழுது தமிழன் பிரச்சனை அவர் பாராட்டுறாரு தாயவங்கவியை பாராட்டுறாரு கவியை ப பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நான் வந்து தொடர்ச்சியாக கலைஞருடைய புத்தகங்களை படிக்கும் பொழுது கல்வி நிலையங்களில் கலைஞர்னு ஒரு புத்தகம் இருக்குது காலேஜஸ்லாம் அவர் போய் பேசினார்ல கல்லூரிகள் அந்த பேச்சு மட்டும் தொகுத்து ஒரு புத்தகமாக இருக்குது அந்த புத்தகத்தில் நந்தனம் கலைக்கல்லூரியில் பேசினா ஒரு சிறப்பான பேச்சு ஒன்று இருக்குது இன்றைக்கி பேசும்போது தான் எனக்கு தெரியும் பக்கத்துல வந்து பேசிட்டு போது அண்ணன் தாயகம் கவி அவர்கள் சொன்னார் அந்த கல்லூரிக்கு பேச நான் தான் கூப்பிட்டு போனேன் அவர் அப்படின்னாரு இந்த உலகமும் இந்த இயக்கமும் எவ்வளவு சிறிய இயக்கம் எவ்வளவு சின்னதாக ஒரு குடும்பம் போல் ஆகிவிடுகிறது என்பது இந்த மேடையில் உணர்ந்தேன் நம்ம திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியது கவிதா அவர்கள் சொன்ன போல் இந்த இயக்கம் குடும்ப இயக்கமாக அப்படின்னா ஆமாம் குடும்ப தான் இது குடும்ப இயக்கம் தான் இது தாயங்கவி மகன் வந்து அன்னாதிமுக போனால் கேவலம் தாயம் மகன் திமுக வந்திருந்தா அந்த இயக்கத்தில் பெருமை இல்லையா இல்லையா அப்போ இது தொடர்ச்சியான ஒரு குடும்ப இயக்கம் தான் இந்த இயக்கம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் தொடர்ச்சியான அந்த திட்டங்களை பற்றி நலத்திட்டங்களை பற்றி எல்லோரும் பேசிக்கொண்டிருந்தார்கள் அவ்வளவு வேலைகள் செஞ்சிருக்கோம் இந்த வேலைகளுடைய நீட்சி தொடர வேண்டும் என்பதற்காகத்தான் அடுத்த தேர்தலிலும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமே ஆட்சி அமைத்து நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே மீண்டும் முதல்வராக அமர வேண்டும் நினைக்கிறோம் ஏன் நினைக்கிறேன் அதை அன்புக்கரங்கள்னு ஒரு திட்டம் சொன்னாங்க இல்லையா பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளை படிக்க வைக்கிறது படிக்க வைக்கிறது எல்லா பிள்ளைகளும் பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகள் அனாதைகள் அல்ல அவர்களுக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி மாதம் இரண்டாயிரம் வழங்குகின்ற ஒரு முதல்வர் இருக்கிறாரு சொன்னோம் அதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் விரிவாக புரிஞ்சுக்கணும் பெற்றோரை இழந்த பிள்ளைகள் மட்டுமில்லை பெற்றோர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகளும் கூட அம்மா இருக்கா அம்மா இருக்கா ஆனால் இந்த பிள்ளையோடு இல்லை பிள்ளையை விட்டுட்டு போயிட்டாவோ வேறு யாரோடையோ அந்த பிள்ளைக்கு அம்மானு ஒருத்தி இருக்கா உயிரோடு இருக்கா ஆனால் அந்த பிள்ளையோடு இல்லை அப்பா இருக்காரா இருக்கார் ஆனால் அந்த அப்பா வேற ஒரு பொண்ணோடு போயிட்டார் இங்கே அம்மா மட்டும் இருக்கா அப்பா வேறு யாரோ கிளம்பி போயிட்டார் அப்பா அந்த பிள்ளையை கைவிட்டார் அம்மா அந்த பிள்ளையை கைவிட்டாங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் கைவிட்ட பிள்ளை இருக்காது ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு பிள்ளை இருக்கு இல்லையா அதில் அப்பா அம்மா ரெண்டு பேரும் உயிரோடு இருக்காங்க ஆனால் ரெண்டு பேரும் கைவிட்டாங்க பிள்ளைய அவரவருக்கான வாழ்வு முக்கியம்னு போயிட்டாங்க அப்படி கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் நம்முடைய தமிழ்நாட்டின் ஒரு சொல்லிக்காரர் நான் உங்களை கைவிட மாட்டேன் நான் இருக்கேன் வாங்க இந்த திட்டம் துவங்கப்பட்ட பொழுது அறிந்தோ அறியாமலோ ஒரு பள்ளி தலைமை ஆசிரியரோட நான் பயணப்பட்டுக்கிட்டு இருந்தேன் ஒரு இயக்கம் எவ்வளவு வேலை செய்யும் ஒரு திட்டத்துக்கு அப்படி பார்த்தா நாலு நாள் நான் பார்த்தேன் அதிகாரிகளும் அத்தனை பேரும் சேர்ந்து அந்த பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து நிப்பாட்டதற்கு இப்ப மறுபடியும் புதுசா விண்ணப்பங்கள் வந்திருக்கு இத்தனை பேரையும் நான் பார்த்து கொள்வேன்னு நம்பிக்கை தர்ற ஒரு முதலமைச்சர் இருக்கும் பொழுது அந்த முதலமைச்சர் தானே மீண்டும் மீண்டும் தொடர வேண்டும் இந்த நாட்டில் இது வந்து தேர்தல் வாக்குறுதியில் சொன்னது சொல்லாதது ரொம்ப முக்கியம் அன்புக்கரங்களில் இருக்கு ஆறாயிரம் பிள்ளைகளுக்கும் வரப்போற தேர்தலில் ஓட்டு கிடையாது ஓட்டுக்காக அது நம்ம எல்லாருக்கும் சொன்னோன்னே ஏன் மன்னன் நிகழுது அது நம்ம வீட்டு புள்ள போல் நம்ம நினைக்கிறோம் அப்படி ஒரு புள்ள ஆதரவற்றிருக்கே நான் ஒரு தனியால் ஆறாயிரம் பிள்ளையை காப்பாற்ற முடியாது ஆனால் ஒரு அரசு நினச்சி ஆறாயிரம் பிள்ளையை காப்பாற்ற முடியும் அப்படி ஒரு எண்ணத்தில் இருப்பதால் தான் இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று என்னை போல கவிதா ஜகரை போல விவேகாவைப் போல இருப்பவர்களெல்லாம் எல்லாம் நினைக்கிறோம் உங்களைப் போல் எல்லாரும் இதை தொடர்ச்சியாக இந்த முதலமைச்சர்களிடம் எனக்கு மிக பிடித்தது என்ன அப்படின்னா ஒவ்வொரு நாளும் மீண்டும் திரும்பி கொண்டிருக்கும் அவருடைய இளமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அஞ்சு வருஷம் முன்னாடி இல்லை இன்றைக்கி அதை விட இளமையாக அதை விட உற்சாகமாக பேண்ட் போட்டு அவ்வளோ விறுவிறுப்பாக இருக்கார் அதை விட பிடிச்சது அவருடைய மனித நேயம் இன்றைக்கி வந்து போய் ஒரு செய்தி பார்த்துருப்பீங்க எல்லாரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இருக்கிற திரு ஹண்டே அவர்கள் மருத்துவர் ஹண்டே அவர் அண்ணாதிமுகவில் இருந்தவர் அமைச்சராக இருந்தவர் எம்ஜிஆருடைய அமைச்சரவையில் அவர் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த திராவிட மாடல் அரசு மிக சிறப்பாக செயல்படுகிறார் ஒரு பெரிய மனுஷனுக்கு தெரியும்ல போய் சொல்ல மாட்டார்கள் அவசியம் இல்லைல்ல ஹண்டே இனிமே அப்படிங்க போது என் திராவிட மாடல் அரசு மிக சிறப்பாக செயல்படுகிறார் ஒரு கடிதம் எழுதுறாரு கடிதம் எழுதுனா முதல்வர் ஒரு மூத்தவர் ஹண்டே தொண்ணூற்றி ஐந்து வயதை கடந்த ஒருத்தர் அவர் நம்மளை பாராட்டுறாருனோ அவர் வீட்டுக்கு போய் நன்றி சொல்ற அந்த பண்பு இருக்குல்ல அதுதான் அவருடைய மிகச்சிறந்த பண்பு நினைக்கிறேன் நான் ஒவ்வொருத்தர் பேரா குறிப்பிட விடுமலை இந்த நாலு வருஷத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் போய் பார்த்த நபர்கள் இருக்காங்கல்ல அவர்கள் எல்லோரும் அவரை பழித்தவர்கள் அவர் அதை ஒன்றை கூட மனசில் வச்சுக்காமல் அதெல்லாம் அப்படித்தான் இருப்பாங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது போயிட்டு போகிறாங்க அப்படின்னு நினைக்கிற அந்த பண்பு ரொம்ப சிறந்த பண்பு அது எங்கேருந்து வந்த பண்பு தெரியுமா இருந்து வந்த பண்பு பெரியார் வந்து தனக்கு எதிர்கருத்து பேசிய ஜெயகாந்தனை பேச அனுமதிக்கிறாரு ஜெயகாந்தன் ரொம்ப சந்தோஷமாகறாரு பதில் பேசுகிறாரு போனதுக்கப்புறம் ஜெயகாந்தன் எழுதுகிறாரு இருபத்தி ஏழு வயது இளைஞனான என்னை ஐயா வாங்க என்று மரியாதையோடு அழைத்து என் கருத்துக்கு காது கொடுத்து அனுப்பி அவரை பார்த்தபோது ஒரு ஆன்மீக பெரியவரை பார்த்ததை போல் உணர்ந்தே என்கிறார் ஜெயகாந்தன் பெரியார அந்த பெரியார் சொல்கிற முக்கியமான செய்தி என்ன கடவுளை மரன்னு சொன்னதா இல்லை அடுத்த வரி மனிதனை நினைன்னு கடவுளை மர மனிதனை நினைன்னு அப்படி இந்த மனிதனை நினை என்பதை தொடர்ச்சியாக தன் வாழ்க்கையின் செய்தியாக நம்முடைய முதல்வர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறாரோடைய ஒவ்வொரு செயல்பாடு மூலமாக இந்த நிகழ்ச்சி பெரும் மகிழ்ச்சி அளிப்பதற்கான இன்னொரு முக்கியமான காரணம் இளைஞர்கள் பெருவாரியாக அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறது ஒரு நிகழ்ச்சி எப்படி இருக்கணும் அப்படின்னா மறுக்கொழுது வச்சுருந்த அக்கா எப்படி முக்கியமோ வயசானவங்க இருக்கிறது எப்படி முக்கியமோ அப்படி இளைஞர்கள் இருப்பது முக்கியம் எல்லாரும் கலந்து இருப்பது ஒரு அரங்கத்தில் முக்கியம் வெறும் இளைஞர்கள் கூட்டம் மட்டும் இருக்கிறது முக்கியமில்லை வெறும் வயதானவர்கள் மட்டும் முக்கியம் இல்லை எல்லோரும் கலந்திருப்பதற்கு இல்லை அது ரொம்ப முக்கியம் அப்படி ஒரு கலந்திருக்கிற அரங்கமாக இந்த அரங்கம் இருக்கிறது திராவிடம் பற்றியும் திராவிடம் நமக்கு செய்த நன்மை பற்றியும் அதற்கு நாம் தெரிவிக்க நன்றி பற்றியும் தொடர்ச்சியாக நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம் தொடர்ந்து பேசுவோம் ஏன்னா சேர்பாபண்ணை மாதிரி அல் தொடர்ந்து கூட்டம் நடத்திக்கிட்டே இருக்க போகிறாங்க எல்லா கூட்டத்தையும் தொடர்ந்து பேசுவோம் இந்த செய்தியை இந்த உழைப்பை இந்த மனிதத்தை எல்லோரிடம் பரப்புவோம் மீண்டும் இரநூறு இடங்களை வென்று வரலாறு படைத்து நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை மீண்டும் தலைமை பொறுப்பில் அமர்த்துவோம் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்